இந்த திருவெள்ளறை க்ஷேத்திரத்தில் பலவிதமான குறிப்புகள் பல பேர் சொல்லியிருப்பாங்க. அதில் விசேஷமாக தீர்த்தங்கள் விசேஷம். அந்த தீர்த்தத்தில் தாயார் பூமி பிராட்டி என்று சொல்லக்கூடிய தாயார் இந்த ஊரில் தபஸ் பண்ணுறதாக ஒரு ஐதீகம். அந்த தாயார் தபஸ் பண்ண தீர்த்தம் இந்த ஊரில் ரொம்ப விசேஷம். அந்த தீர்த்தத்தில் கல்யாண தடப்படுற ஆண்கள் பெண்கள் யாரேனும் இருந்தால் அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி பகவானை பிரார்த்தனை செய்து இந்த பலிபீடம் என்று சொல்லக்கூடிய விசேஷமாக இருக்கக்கூடிய பீடத்தை வலம் வந்து பகவானை சேவித்தால் அதிசீக்கிரமாக திருமண தடைகள்லாம் நீங்கி அதிசீக்கிரமாக விவாகம் என்று சொல்லக்கூடிய வைபவம் நடைபெறும். அதே போல் தாயார் உருவாக்கின தீர்த்தங்கள் ஐந்து. ஏதஸ்வராதீஷ மௌலிமாணிக்க ரஞ்சிதம் ஸ்ரீமத் பங்கஜ வாசன்யாம் சாசனம் விஸ்வசாசனம். தாயார் உருவாக்கின விசேஷத்துவமாக பெருமாள் பிரார்த்தனைக்கு இணங்க, தாயாருடைய பிரார்த்தனைக்கு இணங்க இந்த ஐந்து தீர்த்தங்கள் விசேஷத்துவம். பத்ம தீர்த்தம், வராக தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம், குச்சகஸ்தி தீர்த்தம், கந்தக்ஷீர புஷ்கரணின் ஐந்து தீர்த்தங்கள் விசேஷம். இந்த ஐந்து தீர்த்தங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் யாரேனும் வந்து பெருமாளிடம் பிரார்த்தனை செய்து இந்த பீடத்தில் திருமஞ்சனமோ இல்லை பீடத்தில் உள்ள பிராகாரம் செய்து பிரசாதத்தை உண்டு சென்றால் அதிசீக்கிரமாக புத்திர சந்தானம் ஏற்படும் என்பது இன்னி வரையும் இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஐதீகம். இதில் என்னென்னா எல்லாமே அவருடைய நம்பிக்கை. இந்த புண்டரீகாட்சனை நம்பி வரக்கூடிய எல்லாருக்கும் புண்டரீகாட்சன் ரட்சிக்கிறார் ஒன்று. அதே போல் இந்த ஊரில் இன்னொரு விசேஷமான சிறப்புன்னா பிரார்த்தனாபீடம், பலிபீடம். அதாவது ஆகமங்களில் முகபஞ்ச சமவத்திர சமநாசினயனே தசகர்ண தசசக்கர தசசக்கர தசகிருது அதிரக்த தனுவர்ண ஹலமேக ஹிருதயம் துவயபாத திவிபூத பலிபீட தேகம் என்று சொல்லுகிறார்கள். அதில் விசேஷமாக இருக்கக்கூடிய பீடம் பிரார்த்தனா பீடம் என்று சொல்லக்கூடிய பலிபீடம். எல்லா ஊர்லேயும் துவஜஸ்தம்பம் என்று சொல்லக்கூடிய, அதாவது கொடிமரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பீடம் மட்டும்தான் பார்த்துருக்க முடியும். இந்த ஊரில் தனி சிறப்பாக இருக்கக்கூடியது பலிபீடம். வேறு எந்த ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா தனியாக அபிஷேகம்னா பெருமாளுக்காக இருக்கும், இல்லை அப்படின்னா தாயாருக்காக இருக்கும், இல்லை உற்சவருக்காக இருக்கும், இல்லை மூலவருக்காக இருக்கும். ஆனால் இந்த க்ஷேத்திரத்தில் மட்டும்தான் பிரார்த்தனை திருமஞ்சனம் என்று சொன்னால் அது பலிபீடத்திற்கு மட்டுமே ஏற்பட்டது. அந்த பலிபீடமானது எம்பெருமான் முதல் முதலில் அவர்களாகவே ஆராதிக்கப்பட்டு உருவானதாக கூறக்கூடிய பெரியோருடைய கூறக்கூடிய விசேஷத்துவம். அதனால் அந்த பிரார்த்தனாபீடம் பலிபீடத்திலே பிரார்த்தனை செய்து அபிஷேகம் செய்து அவருடைய எந்த பிரார்த்தனையை வைத்து சென்றாலும் அதில் என்ன விதமான தோஷங்கள், சனி தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம் போன்ற எந்தவித தோஷம்.